வணக்கம் friends, welcome to DayaSuki channel. இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு வயசு குழந்தைக்கு ஒரு கவுன் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒன்றே கால் மீட்டர் துணி எடுத்திருக்கேன். அதை நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து டாப் பார்ட்டுக்கு பத்து இன்ச்சு மார்க் பண்ணுவோம். இது டாப் பார்ட்டுக்கு பத்து இன்ச்சு மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றே கால் மீட்டரை கரெக்டாக வந்து அதை நாலாக வந்து மடித்து நீல வாட்டத்தில் வச்சுருக்கேன். கரைப்பகுதி ரெண்டும் சைடில் இருக்குது. ஸோ இப்போது இந்த டாப் பார்ட்டை வந்து ஃபஸ்ட் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரண்ட்டை வந்து மார்க் பண்ணலாம். ஃப்ரண்ட்டுக்கும் பேக்கும் சேர்த்து மார்க் பண்ண போகிறோம். இந்த ஓப்பனிங் வருது இல்லையா, இது வந்து நம்ம ஜிப்புக்காக ஒரு ரெண்டு இன்ச் வரைக்கும் எக்ஸ்ட்ரா வந்து ஜிப்புக்காக வந்து விட்டுறலாம். ஜிப்பு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச் வரைக்கும் நம்ம விட்டுட்டு இப்போ ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். பேக்குக்கு வந்து ஓப்பன் வரும், ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஃபோல்டு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். நான் எப்படி மடிச்சிருக்கேன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து மடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த எக்ஸ்ட்ரா இதை வந்து துணியை வந்து உள்ளே கொடுத்துட்டு இப்போ நம்ம ஷோல்டர் மார்க் வந்து பண்ணுவோம். ஷோல்டர் வந்து அஞ்சு இன்ச்சு வந்து பண்ணுறேன். அஞ்சு இன்ச்சு ஷோல்டரு, அஞ்சு இன்ச்சு ஆம் ஹோலு மார்க் பண்ணிவிட்டு செஸ்ட்லேருந்து எட்டு இன்ச்சு வைக்கிறேன். தையலுக்கும் சேர்த்து எட்டு இன்ச்சு, கீழே ஏழு இன்ச்சு, வேஸ்ட்டில் வந்து ஏழு இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடையும் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்குவோம். இது ஃப்ரண்ட் போர்ஷனு. இப்போ இதை ஆம் ஹோலும் வந்து ஷேப் ட்ரா பண்ணிக்கோங்க. ஷேப் ட்ரா பண்ணிவிட்டு நெக்கோட அளவு வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி பேக் நெக் வந்து டீப் வந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி ரவுண்ட் ஷேப் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எப்படி வந்து மார்க் பண்ணியிருக்கோமோ அதை அதே மாதிரி அதே ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே இப்போ சேர்த்து வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஷோல்ட்ரு ஒரு அரை இன்ச் வந்து கிராஸில் ட்ராப் கொடுத்து குறிச்சிருக்கேன். அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பேக் நெக் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இது பேக் சைடு. இப்போது இந்த ரெண்டு இன்ச்சு நம்ம ஜிப்புக்காக கொடுத்துருக்கிறத இந்த மாதிரி லாட்ச் கொடுத்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் வந்து நான் மூன்றரை இன்ச் மார்க் பண்ணி ஃப்ரண்ட்டு டீப்பும் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். இது ஃப்ரண்ட் போர்ஷனு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கு ஸ்கர்ட் பார்ட் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுல கட் பண்ணிக்கலாம். பதினாலு இன்ச்சு ஹைட் கொடுத்து கட் பண்ணுறேன். ரெண்டு பீஸு ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மிச்சம் இருக்கிற பார்ட் வந்து உங்களுக்கு நெக்கு ஸ்டிச் பண்ண, நாட்டு கொடுக்கறதுக்கு அதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒன்றே கால் மீட்ரு வந்து நமக்கு யூஸ் ஆகும். ஸோ இப்போது ஸ்கர்ட் பார்ட்டு ரெண்டு ஸ்கர்ட் பார்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஸ்டிச்சிங்கில் பேக் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிடலாம். ஜிப்பு வந்து ஸ்டிச் பண்ணிட போகிறோம். பேக் ஜிப்பு ஸ்டிச் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து நம்ம எவ்வளோ அளவுக்கு வந்து ஜிப் வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து குறிச்சிக்கணும். குறித்ததும் இப்போது இந்த ரெண்டு பார்ட்டையும் எடுத்து இந்த மாதிரி டபுளாக வந்து ஃபோல்டு பண்ணி ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி ரெண்டு இன்ச் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு இன்ச் வந்து இந்த மாதிரி மடித்து வந்து தைக்கலாம். அரை அரை இன்ச்சாக ரெண்டு தடவை வந்து மடிச்சிருக்கேன். டபுள் ஃபோல்டு கொடுத்து இந்த மாதிரி வந்து தைச்சிடலாம். இது கரைப்பகுதி தான் இருந்தாலுமே வந்து நான் டபுள் ஃபோல்டு கொடுத்து தைச்சிட்டேன். இப்போ ரெண்டு சைடும் வந்து தைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இது வந்து கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு இன்ச் வரைக்கும் வந்து நான் க்ளோஸ் பண்ணிட போகிறேன். சின்ன தையல் போட்டு இந்த ஒரு இன்ச் வந்து கரெக்டாக வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம நல்லா வந்து பெரிய ஸ்டிச் வச்சு தைக்க போகிறோம். இந்த ஒரு இன்ச் மட்டும் வந்து இப்போ காட்டுறேன் இல்லையா, இங்கே மட்டும் வந்து நீங்கள் நல்லா தை தைச்சிட்டு இங்கே பாருங்கள், அங்கே பெரிய தையலாக வந்து போட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா இதை நம்ம பிரிச்சிட போகிறோம், ஜிப்பு வச்சுட்டு பிரிச்சிட போகிறோம். அதனால பெரிய தையலாக போட்டிருக்கேன். இப்படி பெரிய தையலாக போட்டதுக்கப்புறம் இதில் நம்ம ஜிப்பை வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இதை கரெக்டாக வந்து இந்த மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. விரித்து விட்டுட்டு ஜிப் வைக்க போகிறோம். இப்போ இதுதான் வந்து ஃப்ரண்ட் சைடு, ஜிப்போட front side. So front side வந்து முன்பக்கம் தெரிகிற மாதிரி பார்த்து கரெக்டாக வந்து வைங்க. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து எடுத்துட்டு சைடில் கரெக்டாக அந்த இதை வந்து வச்சு வைக்கலாம். நான் அந்த ஜிப்புக்கு இந்த ஃபூட்டெல்லாம் வந்து ஒன்றும் மாற்றலை. நம்ம நார்மலாக தைக்கிற ஜிப்பு இதுலேயே வந்து ஃபூட்லேயே வந்து ஜிப்பையும் வந்து நீங்கள் தைக்கலாம். அதுவே வந்து உங்களுக்கு இன்விசிபிளாக கரெக்டாகவும் வந்து வரும். நான் நார்மலான ஃபூட்டில் தான் வந்து தைச்சிட்ருக்கேன். ஃபுல்லாக வந்து அந்த நம்ம அந்த ஒரு ஒரு இன்ச்சு கீழே கொடுத்தோம் இல்லையா, அது வரைக்கும் வந்து ஜிப்பை வந்து கரெக்டாக தைச்சி ரெண்டு மூணு தடவை டபுள் ஸ்டிச் வந்து கொடுத்து கரெக்டாக வந்து முடித்து இது பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து உங்களுக்கு நம்ம கட் பண்ணுறப்ப ரன்னர் வந்து அவுந்து வந்துடும். ஸோ கரெக்டாக வந்து அந்த கார்னரில் வந்து நான் டபுள் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி இப்போது ஜிப்பை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த சைடும் வந்து அந்த இன்னொரு லேயர் மட்டும் எடுத்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா ஜிப்பை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஜிப்பை வந்து கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ கட் பண்ணி விட்டதும் இந்த மாதிரி இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த ஜிப்போட மேல் பகுதியில் வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து கொடுத்துருங்க. ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா நீட்டாக வந்து நமக்கு ஜிப் வந்து ஃபினிஷ் ஆகிடும்.
இப்போ நம்ம அந்த நடுவில் வந்து தையல் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து பிரித்து விட்டுக்கணும். இப்போ லைட்டாக வந்து இந்த ஜிப்பையும் பிடி பிரிச்சுட்டு இந்த இந்த மாதிரி வந்து பிரித்து விட்டிங்கன்னா அழகாக வந்து உங்களுக்கு வந்து பிரிஞ்சு வந்துடும். சூப்பராக வந்து ஜிப்பும் வந்து அட்டாச் ஆகிடும். இந்த மெத்தடில் வந்து ஈஸியாக நீங்கள் ஜிப்பை வந்து அட்டாச் பண்ணலாம். ப்ரொஃபஷ்னலாகவும் தெரியும் உங்களுக்கு பார்க்குறதுக்கும். இப்போது இது ஃபுல்லாக வந்து எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இருக்குது. இப்போது இதை ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி ஓவர்லாப் பண்ணி சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு தையல் கொடுத்து முடிச்சிட்டோன்னா நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஜிப் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதான். இப்போது மேல் பகுதியிலையும் அதே மாதிரி தான் கொஞ்சம் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த மேல் பகுதியும் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இல்லைன்னா ரன்னர் வந்து உங்களுக்கு ஈஸியாக வெளியே வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தையல் கொடுத்து கரெக்டாக அந்த நெக் அளவுக்கு வந்து வச்சுட்டு இப்போ மிச்சம் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற ஜிப்பை வந்து கட் பண்ணி நீட்டாக வந்து எடுத்துட்டோன்னா நம்ம எப்பயும் வந்து நம்ம நெக்கை ஸ்டிச் பண்ணுற மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போது பேக் சைடு வந்து ஜிப்பு அட்டாச் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம முன்னாடியும் பின்னாடியும் இந்த மாதிரி ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம நெக்கு வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஷோல்டர் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கும் சேர்த்து ஷோல்டர் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஷோல்டர் ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லேஸ் வந்து நான் அட்டாச் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு ஒரு பகுதியில் மட்டும் கரெக்டாக வச்சு லேஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் லேஸ் வந்து உள்ளே போகிற மாதிரி நான் வச்சுருக்கேன். அப்போ உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னு ஒரு கால் இன்ச் மட்டும் வந்து ஃபஸ்ட்டு வந்து லேஸை மட்டும் வந்து நெக்கை சுற்றி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம கிராஸ் பட்டி கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நெக்கை சுற்றி லேஸை வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அடுத்து நெக்கை வந்து பட்டி வச்சு ஃபினிஷ் பண்ண போகிறோம். எனக்கு கிராஸ் பட்டி இல்லாதனால நான் நேர்பட்டி தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நேர்பட்டி அப்படிங்கிறனால அங்கங்கே ஒரு சின்ன சின்னதாக ஒரு சுருக்கம் கொடுத்து ஃபினிஷ் பண்ண போகிறேன். இங்கே கிராஸ் பட்டி எடுத்திங்கன்னா சும்மா டேரெக்டாக அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இது எனக்கு வந்து கிராஸ் பட்டிக்கு துணி இல்லை, அதனால் நான் ஸ்ட்ரைட் பட்டி தான் எடுத்திருக்கேன். ஸ்ட்ரைட் பட்டி அப்படிங்கிறனால ஃபுல்லாக அங்கங்கே சுருக்கம் கொடுத்து தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கால் இன்ச் வந்து மடித்து தைச்சிக்கலாம் பட்டியில். பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது நெக்கில் வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். கரெக்டாக வந்து அந்த எக்ஸ்ட்ரா கொடுத்ததை வந்து வச்சு இந்த மாதிரி அட்டாச் பண்ணிகிட்டே வர போகிறோம். எங்கெங்கே வளைவு வருதோ அங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு தையல் வந்து குட்டி குட்டியாக வந்து நீங்கள் சுருக்கம் கொடுத்தீங்கன்னா அழகாக வந்து நேர்பட்டிலையுமே வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து ஃபினிஷிங் வந்து வந்துடும். அங்கங்கே வந்து நான் வந்து குட்டி குட்டியாக வந்து சுருக்கம் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபுல்லாக வந்து இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. முடித்ததுக்கப்புறம் இதை எப்பயும் நம்ம ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் ஸ்டிச் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம பேக்கில் வந்து ஃபோல்டு பண்ண வேண்டியது தான். நீட்டாக வந்து உங்களுக்கு மடிஞ்சு வந்துடும். இதே மெத்தடில் தான் நம்ம ஆம் ஹோலும் வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். அதாவது ஸ்லீவ்ஸ் வந்து அட்டாச் பண்ண போகிறதில்ல, இது ஸ்லீவ்லெஸ் தான். அதனால் ஸ்லீவையும் வந்து இதே மாதிரி மெத்தடில் நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ கழுத்து வந்து முடிச்சுட்டு அடுத்து நம்ம ஸ்லீவையும் இதே மாதிரி ஃபினிஷ் பண்ண போகிறோம். கழுத்தும் வந்து ஃபுல்லாக இப்போ முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் நான் இந்த லேஸையும் அப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், ஃபுல்லாக வந்து இப்போ முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆம் ஹோலை வந்து நீட்டாக வந்து அதே மாதிரி லேஸை வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். கழுத்தை எப்படி முடித்தோமோ அதே மெத்தடில் ஆம் ஹோலும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதே மாதிரி பட்டி வச்சும் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்லீவுக்கு கொஞ்சம் வந்து பெரிய பட்டியாக வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த உள்ளே போகிற துணி வந்து உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லா திக்காக வந்து நிற்கும். உங்களுக்கு கை வந்து நல்லா நீட்டாக வந்து நின்று கொடுக்கும். அதனால நான் அதை கொஞ்சம் வந்து கழுத்தை விட அகலம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து வச்சுருக்கேன். வச்சு ஃபினிஷ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு பார்க்குறப்ப வந்து லைனிங் கிளாத் கொடுத்தா எஃபெக்ட் இருக்கும். நீங்கள் வேணும்னா ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாமே வந்து லைனிங் வச்சும் வந்து ஸ்டிச் பண்ணலாம். பட் இது வந்து சம்மருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நான் ஸ்டிச் பண்ணுறனால லைனிங் வந்து யூஸ் பண்ணலை. அதே சமயம் உங்களுக்கு ஃபினிஷிங்கும் வந்து நல்லா நீட்டாக இருக்கணும், நல்லா நின்று கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஸ்லீவுக்கு மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து துணி வர மாதிரி நம்ம வச்சு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இப்போ இதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து ஸ்லீவ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னா நம்ம கீழே வந்து ஸ்கர்ட் பார்ட் வந்து அடுத்து ஜாயின் பண்ணலாம். ஸ்கர்ட் பார்ட்டு நார்மலாக எப்பயும் ஜாயின் பண்ணுற மாதிரி குட்டி குட்டியாக வந்து ப்ளீட்ஸ் வச்சு ஜாயின் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் குட்டி குட்டி ப்ளீட்ஸாக கொடுங்க. கவுனுக்கெல்லாம் வந்து நீங்கள் குட்டி குட்டியாக ப்ளீட்ஸ் வைக்கிறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை அப்படின்னா பாக்ஸ் ப்ளீட்ஸ் வைக்கலாம். பாக்ஸ் ப்ளீட் அதான் பெருசாக வைக்கணும் அப்படின்னா பாக்ஸ் ப்ளீட்டாக வைக்கலாம். நார்மலாக வந்து கவுனுக்கு நீங்கள் எவ்வளோ எவ்வளோ குட்டியாக வந்து ப்ளீட் கொடுக்குறீங்களோ அவ்வளோ வந்து அழகாக வந்து இருக்கும். அதே மாதிரி காட்டனாக இருந்தாலும் சரி, வேறு எந்த மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, ப்ளீட்ஸ் வந்து நிறைய தெரிஞ்சால் அழகாக இருக்கும். நான் கொஞ்சம் குட்டி குட்டியாக வந்து ப்ளீட்ஸ் எடுத்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் ஸ்டிச்சும் கொடுத்துட்டேன். ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லா நீட்டான ஃபினிஷிங்கோடு இருக்கும்.
இப்போ நம்ம சைடில் வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாட்டை வந்து இந்த மாதிரி நடுவில் வச்சு ஃபினிஷ் பண்ணுங்கள். நாட்டை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை கரெக்டாக வந்து அந்த நம்ம வேஸ்ட்டும் இந்த கீழே ஸ்கர்ட் பார்ட்டும் ஜாயின் பண்ணுற இடத்துல கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் சைட்ஸ் ஃபுல்லாக வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கவுன் ஸ்டிச்சிங் மெத்தட் வந்து பிகினர்ஸும் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதை யார் வேணும்னாலும் நீங்கள் இதை தாராளமாக வந்து ஒரு கவுனை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடைசி வந்து இந்த மாதிரி கீழே வந்து டபுள் ஃபோல்ட் கொடுத்து மடித்து தைங்க. எப்பயுமே வந்து ஸ்கர்ட் பார்ட்டை கம்ப்ளீட்டாக வந்து அட்டாச் பண்ணி முடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் அட்டாச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கீழே வந்து மடித்து தைங்க. இப்போ நம்ம கவுன் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரெடி ஆயாச்சு. ஃபுல்லாக வந்து ரெடியான கவுனை பார்க்குறீங்க. நல்லா அழகான கவுனு நீங்கள் வீட்டிலேயே வந்து ரெடிமேட் ஸ்டைல்லேயே வந்து ரெடி பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செஷனில் கேளுங்க. கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். Thank you friends.